செம்பரம்பாக்கம் ஏரியினுடைய மொத்த கொள்ளளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி, அதில் இருபத்தி மூன்று அடி வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி காலையில் ஏரி வந்து திறந்து விட்டுட்டாங்க. கரையோர பக்கத்தில் இருக்கிற கரையோரம் பக்கம் இருக்க மக்கள் எல்லோரும் வந்து ரொம்பவே கவனமாக இருங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டோம். குழந்தை வச்சுருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருங்க. கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருள்களும் வாங்கி வச்சுக்கோங்க. பால், பிஸ்கெட் அந்த மாதிரி தேவைப்படுற பொருள்கள்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி வந்துருச்சு சப்போஸ் அப்படின்னாலும் நம்மளால் கடைக்கெலாம் போக முடியாது. ஏன்னா நாங்களுமே வந்து செம்பரம்பாக்கம் ஏரி பக்கத்தில் தான் இருக்கிறோம், சரிங்களா? ஆனால் நாங்கள் சேஃப்டியாக தான் இருக்கிறோம். இருந்தாலும் நான் உங்களுக்காக சொல்லிகிட்ருக்கிறேன். ஏரியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி திறந்து விட்டுட்டாங்க. ரெண்டு மடங்கு மட்டும் திறந்து விட்டுருக்குறாங்க. அதாவது ஆயிரம் கன அடி நீர் திறந்து விட்டுருக்கதா சொல்லியிருக்கிறாங்க.
நேற்றுலேருந்தே பார்த்தீங்கன்னா திறக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று திறக்கல போல்.
இருந்தாலும் மற்ற இடத்துல இருந்து ஏரிக்கு நிறைய தண்ணி வந்துட்டு இருக்குது அப்படின்றதுனால தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் திறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நியூஸ்லலாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
இன்றைக்கி தான் காலையில் திறந்துருக்குறாங்க ஏரி. அதனால் பார்த்தீங்கன்னா கரையோர மக்கள் வந்து ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கணும், ரொம்பவே உஷாராக இருங்க.
ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரொம்பவே அவஸ்தைப்பட்டுட்டோம். அதனால தான் சொல்கிறேன், குழந்தை வச்சுருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. முடிஞ்சால் யாராச்சும் கொஞ்சம் அவங்க சொந்தக்கார வீட்டுங்களில் கூட போய் தங்கிக்கோங்க. ஏன்னா தண்ணி வந்துருச்சு அப்படின்னா அந்த அவசரத்துக்கு நம்மளுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு புரியாது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்திங்கன்னா இங்கே நாங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள் கரண்ட் இல்லாமல், ஒரு கடை இல்லாமல், ஒரு பால் இல்லாமல், ஒரு காய்கறி கிடைக்காமலாம் ரொம்பவே அவஸ்தைப்பட்டுட்டோம். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் கன அடி திறந்து விட்டுருக்காங்க. நம்மளுக்கு இங்கே மழை இல்லை, மழை இல்லைனாலும் மற்ற ஏரியிலேருந்து நீர் வரத்து வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க நியூஸில். ஸோ தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட திறப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், எல்லாரும் ரொம்பவே அலர்ட்டாக இருங்க. வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வாங்கி வச்சுக்கோங்க. நம்மளால் ரொம்பவும் வாங்க முடியாது இல்லைங்களா? முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. எல்லோரும் ரொம்ப கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருங்க. சர்டிஃபிகேட்டு, டாக்குமெண்ட்டு இந்த மாதிரியான பொருளாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பரண மேலே அந்த மாதிரியான ஒரு கொஞ்சம் ஹைட்டாக இருக்க இடத்துல பார்த்து வச்சுருங்க, சரிங்களா? ஏன்னா ஒரு முறை நாங்கள் அவஸ்தைப்பட்டுட்டோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டு திறந்து விட்டது வந்து அன்றைக்கி நைட்டு அதாவது காலைல ஏஞ்சி இப்போ வெளில பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா எனக்கெலாம் வந்து முட்டிக்கு மேலேயே இருந்துச்சு தண்ணி, அவ்வளோ தண்ணி இருந்துச்சு. எங்கள் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணி இருந்துச்சு. எங்களுக்கு இந்த பக்கமாக வந்து தண்ணி திறந்து விட்டால் வரத்துக்கான வாய்ப்பு இல்லை. இருந்தாலுமே எங்களுக்குமே இந்த பக்கம் இந்த அந்த பக்கம் ஒரு பாலம் ஒன்று இருக்குது, பிரிட்ஜு ஒன்று இருக்குது. இப்போ நான் இப்போ இந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்க இல்லைங்களா, அதுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் எங்கள் வீடு. அந்த வழியாக வந்து எங்களுக்கு இங்கே தெருவெல்லாமே தண்ணி வந்துருச்சு. அங்கேருந்து எங்கள் அம்மா வீட்டு வரைக்கும் கிளம்பி போகிறதுக்குள்ளே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. எதை எடுத்துகிட்டு போகிறது எதை விட்டுட்டு போகிறதுனே தெரியல. குழந்தைய தூக்கின்னு போகிறதா இல்லை முக்கியமான பொருள்கள் எடுத்துகிட்டு போகிறதான்னு தெரில. நாங்கள் ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பாக வந்து வந்து தேவையான பொருளெல்லாம் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வீட்டை பூட்டின்னு போயிட்டோம். வேறு என்ன பண்ணுறது, அவசரத்துக்கு நம்மளுக்கு அந்த நேரத்தில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு புரியாது இல்லைங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்கூட்டியே சொல்லிட்டு இருக்கிறாங்க. நேற்றுலேருந்தே சொல்லிட்டு தான் இருக்காங்க, திறக்க போகிறோம் திறக்க போகிறோம் நேற்றுலேருந்தே சொல்லி அலௌன்ஸ் பண்ணிட்டு தான் இன்றைக்கி அவங்க திறந்துருக்குறாங்க. இருந்தாலும் அவங்களால மட்டும் என்ன பண்ண முடியும், அவங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்க பார்க்க தான் செய்கிறாங்க. நம்ம வந்து நம்மளை நம்ம தான் பாதுகாத்துக்கணும் இல்லையா? நம்ம நம்ம குடும்பத்தையும் நம்ம பிள்ளைங்களையும் நம்ம தான் பாதுகாத்துக்கணும். எனவே என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருங்க.
மெயினாக பார்த்தீங்கன்னா குழந்தை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு சில நியூஸ்லலாம் குழந்தைங்கள வச்சு நடக்க முடியாமல் நடந்து வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப மனசே கஷ்டமாக இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சொந்தக்காரவங்க யாராச்சும், அதாவது இந்த தண்ணி எந்தெந்த வழியாக போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்றத்தூர், சிறுகளத்தூர், வைத்திலியம்பேடு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருமுடிவாக்கம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அனகாபுத்தூர், அடையாறு, அந்த மாதிரி சைடில் மெட்ராஸுக்கு வரும். ஸோ இந்த கரையோர சைடில் இருக்க மக்கள் எல்லோருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே ரொம்ப கவனமாகவும் ரொம்ப பாதுகாப்போடும் இருங்க. என்னுடைய யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் நான் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன், எல்லோரும் ரொம்ப கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சேஃபாக வேறு இடத்துக்கு மாறுறதா இருந்தாலும் மாறிக்கோங்க. ஏன்னா வந்து இருபத்தி நாலு அடி இருக்கக்கூடிய மொத்த கொள்ளளவு இட மொத்த கொள்ளளவு ஏரியில் இருபத்தி மூன்று அடி தண்ணி வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி மூன்று அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இன்னும் அரை அடி தான் இருக்குது. ஓகேங்களா, அரை அடி தான் இருக்குது. இப்போதைக்கு கொஞ்சமாக தான் தண்ணி திறந்து விட்ருக்குறாங்க. இருந்தாலும் நம்ம பாதுகாப்பு நமக்கு முக்கியம். எல்லோரும் ரொம்ப கவனமாக இருங்க. திரும்ப திரும்ப நான் அதையே தான் சொல்கிறேன். குழந்தை வச்சுக்கிறவங்க ரொம்பவே கவனமாக இருங்க. குழந்தைங்களெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பொருட்கள் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. மெயின் பால், பால் கிடைக்காது இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் பால் கூட கிடைக்காம ரொம்ப அவஸ்தைப்பட்டோம். ஒரு மூணு நாள், அந்த மூணு நாள் பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லை, பால் இல்லை, வாட்டர் can போடுறோம், தண்ணி கூட இல்லாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டோம். காய்கறி இல்லை, வெங்காயம் தக்காளி இல்லை, எல்லாமே எல்லா கடை க்ளோஸு, வண்டி போகல, ரொம்ப அவஸ்தையாக இருந்துச்சு நம்ம. அதனால் என்ன சொல்கிறேன்னா, இப்போதைக்கு நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பொருட்கள் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுன்னு ரொம்ப கவனமாக இருங்க. மழை இல்லைன்னு நினைக்காதீங்க, திரும்ப மழை இருக்குன்றாங்க. ஒரு நியூஸில் பார்த்தீங்கன்னா மழை திரும்ப இருக்குன்றாங்க, ஒரு நியூஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை இல்லைன்றாங்க. நம்மளுக்கு எதை நம்புறதுனே தெரில. நம்ம நம்மளை நம்புவோம், நம்ம பாதுகாப்பாக இருப்போம், நம்ம குடும்பத்தை பாதுகாப்பாக பார்த்துக்குவோம். ஸோ இந்த வீடியோவில் நான் அதை தான் சொல்ல வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காச்சும் உங்கள் நண்பர்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ யூஸ் ஆகும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. நன்றி, வணக்கம்.